கல்யாணத்தை செய்யும் போது பஞ்சாங்கத்தை பார்ப்பவனே காதலிக்க.
வணக்கம் அக்கா. வணக்கம் அக்கா, கொஞ்சம் மைக்ல இருங்க. ஓகே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க, சந்தோஷமா. உங்களோட முகத்தை பார்க்க வந்து எங்களுக்கு தெரியுது. உங்க ரெண்டு பேருக்கும் வந்து எங்களோட இனிய திருமண வாழ்த்துக்கள் வந்து நாங்கள் rashmika surprise சார்பாக வந்து நாங்கள் சொல்லிக் கொள்றோம். உங்களோட இன்றைக்கு ஆரம்பிச்சிருக்க வாழ்க்கை வந்து பல்லாண்டு காலம் போகணும். பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம், ஒரு நூற்றாண்டு காணணும். அதை காண அதை கடந்தெல்லாம் காணணும்னு சொல்லி எங்களோட சர்ப்ரைஸ் சார்பாக வந்து நாங்கள் வாழ்த்துக்கள் வந்து தெரிவித்துக் கொள்றோம். ஓகே மிக்கி, அந்த ஒரு அழகான ஒரு பாடக்கூடிய ஒரு கொடுங்க, அதை பண்ணிக்கோங்க. அவர் எப்படி அவர் குழப்படியான மிக்கி இப்படிதான் அவருக்கு ஓடுறது கஷ்டம். ஓகே, உங்களோட வாழ்க்கை வந்து ஒரு இனிப்பாக வந்து ஆரம்பிக்கணும்னு சொல்லி தான் ஒரு ஒரு அழகான இயற்கையான ஒரு படங்களை வந்து நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கோம். ஓகே, உங்களோட திருமண வாழ்த்துக்களை வந்து தொடர்ந்து உங்களுக்கு வந்து இந்த திருமண நாளை வந்து முன்னிட்டு, திருமணத்தை வந்து முன்னிட்டு கொஞ்சம் கிஃப்ட் எல்லாமே வந்து அனுப்பியிருக்கிறாங்க. கொஞ்சம் கிஃப்ட் எல்லாமே அனுப்பியிருக்காங்க. அது யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி ஐடியா இருக்கா? அக்கா சொல்லுங்க பாப்போம் முதல். ஆ
பக்கத்துல
தெரியலையா? மைக்க பிடிச்சுக்குதுங்க. தெரியல. ஆனா யாரும் அனுப்பியிருக்காங்க தானே? ஆ தெரியாம இருக்கா? இல்ல. ஆ அண்ணா சொல்லுங்க பாப்போம்.
ஒன்று மச்சான் இருக்கும்.
ஒன்று மச்சானே இருக்கணும். ஆ, மச்சானுக்கு என்ன பேர், எங்க நிக்கணும்?
ரெண்டு மச்சான், ஒன்று பிரான்ஸ்.
ஆ ரெண்டு பேரும் பிரான்ஸ் தான்.
ரெண்டு பேரும் பிரான்ஸ்.
ம், மச்சானோட வேற யார் அனுப்பியிருப்பாங்க?
மற்ற என்னோட கூட்டாளி மச்சான்.
மச்சான் எல்லாம் கூட கதைக்குதா? அப்படியே
இல்லாட்டி கட்டாரில் இருக்கிற ஒன்று.
கட்டார்ல இருந்து வந்துட்டான். இது வந்து வெளிநாட்டுல இருந்து வரையில, ஊருக்குள்ள தான் தந்திருக்கிறாங்க. ஆ அக்கா இதை சொல்றா என்னக்கா சொல்லுங்க.
மச்சியாக்கள்.
மச்சியாக்கள் எங்க நிக்கிறாங்க? இதுக்குதான் நிக்கிறாங்களா? ஆ அங்க நீங்க சிரிக்கிறாங்களா? ஓகே, அவங்க இல்லாட்டி வேற யார் தந்திருப்பாங்க? ம் தெரியல. நீங்க வந்து காதல் திருமணமா அல்லது நிச்சயம் பேசி செய்த திருமணமா?
அரேஞ்ச் மேரேஜ் தான்.
அரேஞ்ச் மேரேஜ் தான். ஆனா பார்க்க அப்படி தெரியலையே.
ஆனா காதல்.
ஆனா காதல். அரேஞ்சுக்கு பிறகு காதல் அல்ல காதலுக்கு பிறகு அரேஞ்சா?
அரேஞ்ச் பிறகு காதல்.
அரேஞ்சுக்கு பிறகு காதல். பா, எப்போ உங்களுக்கு வெட்டிங் அரேஞ்ச் பண்ணது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
ரெண்டாயிரத்தி இருபது. ஆ அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ரெண்டு வருஷமா லவ் பா. ஆ ஓகே ஓகே. அவங்களோட இந்த ரெண்டு வருஷ காதல் இன்றைக்கு வந்து ஒரு திருமணத்துல வந்து ஆரம்பிச்சிருக்குது. ஓகே, சொல்லுங்க. அப்ப உங்களோட மச்சானை வந்து சொன்னீங்க, மச்சான் வெளிநாட்டுல இல்லைன்னு சொல்லி சொன்னீங்க. இவங்க எல்லாமே இல்லையே, ஊருக்குள்ள என்ன தந்திருக்கிறாங்க?
அக்கா
கட்டார்ல இல்ல அக்காக்கள்.
அக்கா
அக்காக்கள் என்ன பேர்?
தர்ஷினி
தர்ஷினி.
ஜெயரசி அலைமார்.
இங்கே நிற்கிறாங்களா? ம், அவையிலும் இல்லையே இல்லையே. ஓகே, உங்களுக்கு கொடுக்க சொல்லி ஒரு கிஃப்ட் ஒன்று தந்துருக்காங்க. அது அது பார்த்தாலும் உங்களுக்கு ஐடியா வரும். ஓகே, அந்த கிஃப்ட் ஒரு எங்களுக்காக தயவு செய்து திறந்து பாருங்க. அது திறந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த கிஃப்டை பார்த்தீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும் யார் அனுப்பியிருப்பான்னு சொல்லி. அப்படி கிஃப்ட்டுகள் எல்லாம் இது. ஓகே, அந்த கூட திறந்து பாருங்க. மிக்க ஹெல்ப் பண்ணீங்களா? ஆ, ஓகே, என்ன கிஃப்ட் தந்திருக்கிறாங்க? சூப்பி தந்திருக்கிறாங்க. ஓகே, வேற என்ன இது? ஏதோ ஒரு பாக்ஸோட வந்திருக்கிறாங்க. ஆ ஆ பாத்தீங்களா? இப்படி ஒரு கிஃப்ட் உங்களோட திருமணத்துக்கு வந்து இப்படி ஒரு கிஃப்ட். ஓகே ஓகே, இப்படி ஒரு கிஃப்ட் எதிர்பார்த்துறீங்களா? ம், இல்ல. சொல்லுங்க. அப்ப இப்படி எல்லாமே இதுல உண்மையில ஒரு குறும்புத்தனம் நிக்கிற ஆட்கள் தான் இப்படி எல்லாம் அனுப்புவாங்க, தெரியும் தானே? உங்களோட வந்து இனிலன்னு சொல்லி நல்லா பழைய ஆட்கள் தான் இப்படி அனுப்புவாங்க. இப்படி அனுப்புறான்னு சொன்னா அப்படிதான் இருக்கும். ஓகே, நீங்க சொல்லுங்க, அவங்க யார் இருக்க, யார் யார் இருக்கும்? மச்சியாக்களா தான் இருக்கும். இங்க இருக்கக்கூடிய மச்சியாக்கள். ஓகே, நீங்க ரெண்டு ரிலேஷனா அல்லது
இது
நீங்க ரெண்டு முதல்ல சொந்தமா அல்லது அரேஞ்சுக்கு பிறகுதான் சொன்னா அப்படியா?
அரேஞ்ச்
அரேஞ்சுக்கு பிறகுதான் சொந்தம். ஓகே, இது வந்து மாப்பிள்ளை சைட்டா பொம்பளை சைட்டான்னு சொல்லி பார்த்தோம்டா, இது வந்து மாப்பிள்ளை சைட்ல இருந்து அனுப்பியிருக்கிறாங்க. ஆ,
அக்கா
அக்காக்கள் அக்காக்கள் எங்க இருக்கிறாங்க? இதுக்குதான் இருக்கிறாங்க. ஓகே, உங்களுக்கு ஒரு உண்மை ஒன்று சொல்லணும். என்ன சொன்னால், இது வந்து ஊருக்குள்ள இருந்து அனுப்பல, இது வந்து வெளிநாட்டுல இருந்து அனுப்பியிருக்கிறாங்க. சொல்லுங்க அப்போ.
அக்கா இல்லை ஹஸ்பண்ட்
அவங்க வெளிநாட்டுல நிற்கிறாங்க.
ஆ பிரான்ஸில்
எங்க நிற்கிறோம்? ஆ, ஃப்ரான் முதல் சொல்லுங்க, மச்சான் ஆக்களா இல்ல?
மச்சான்.
ஆ ஆ ஓகே, இது வந்து யார் அனுப்பியிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கறதுக்கு முதல் வந்து இது வந்து ஒரு ஆள் அனுப்பல, மூன்று பேர் வந்து அனுப்பியிருக்கிறாங்க. சொல்லுங்க அப்போ. இது மூன்று பேர் உங்களோட சைட்ல இருந்து அனுப்பியிருக்கிறாங்க.
தெரியலையா? ஆனா நீங்கள் முதல் கொஞ்சம் சொன்ன பெயர்கள் தான். முதல் நீங்கள் சொல்லிக்கலாம், அவங்களோட பெயர்களும் வந்திருக்கும்.
மச்சான்
மச்சான் மச்சானுக்கு என்ன பெயர்?
யோகேஷ் கிருஷ்ண செல்வன் விஜயசுரா.
ம் ம் ஓகே, இது வந்து மூன்று பேர் அனுப்பியிருக்கிறார்கள். அது நான் சொல்லிக் கொள்றேன். அதுக்கு முதல் வந்து அந்த பிரேம பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும், அதுல அவங்களோட பேர் எல்லாமே வந்து போட்டிருக்கிறாங்க. இனிய திருமண வாழ்த்து மடல்னு சொல்லி உங்களோட புகைப்படம் போட்டு கஜபாலன் தனுஷிகான்னு சொல்லி வாழ்நாள் முழுவதும் இதே நெருக்கம் அன்பு மகிழ்ச்சியுடன் நீடித்து வாழ இனிய திருமண வாழ்த்துக்கள்னு சொல்லி அவங்களை அனுப்பியிருக்கிறாங்க. அனுப்பியிருக்கிறார்கள் வேறு யாரும் இல்லை, நீங்கள் முதலே வந்து சொன்ன உங்களோட மச்சானாக்களும் இங்க இருக்கக்கூடிய உங்களோட அக்கா மச்சான் அவர்கள்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. விஜயசுத விஜயசு பாஸ் தர்ஷினி, கிருஷ்ணசெல்வ ஜெயரசி, யோகேஷ் அலைமகள், இவங்களை யார்? உங்களோட அக்கா மச்சானாக்கள். ஓகே, அவங்களோட போட்டோஸ் எல்லாமே வந்து அதில் போட்டிருக்கிறாங்க. ஓகே, உங்களோட அக்காக்கள் அது மாதிரி உங்களோட மச்சானாக்கள் எல்லாரும் சேர்ந்து வந்து இப்படி செய்திருக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல போறீங்க?
மனமார்ந்த
மனமார்ந்த நன்றி. இந்த மூன்று பேர் உங்க அக்காவா? மூன்று அக்காவுக்கு நீங்கள் ஒரு படி அப்படியா? ஆ ஓகே, ஒரு செல்ல பிள்ளையா வந்து இருந்திருப்பீங்க. பாத்தீங்களா, இன்றைக்கு உங்களோட அக்காக்கள் வெளிநாட்டில் இருக்கிறாங்க எல்லாரும்.
ரெண்டு.
ரெண்டு பேர் வெளிநாட்டுல, இங்க ஒரு ஆள். ஆ அப்ப இவ்வளவு காலம் இருந்தாலும் பாத்தீங்களா, சேர்ந்திருந்தாலும் உங்களுக்கு கல்யாணம் பண்ணோன்னே ஏதாவது தம்பிக்கு அனுப்பணும் அண்ணாக்கு அனுப்பணும்னு சொல்லி சேர்த்து இப்படி அனுப்பியிருக்கிறாங்க. ஓகே, இதுல உங்களோட ஒரு கேள்வி என்னன்னு சொன்னால், இந்த மூன்று அக்காக்கள் இருந்தாலும் ஐந்து அக்கா சொல் நீங்கள் கூட கேட்பீங்க. மூன்று சகோதரன் இருந்தாலுமா? ஆ இல்ல, மூன்று சகோதரன் தான் உங்களுக்கு. மூன்று பேர் இருந்தாலும் எந்த யார் யார் ஒரு சொல் சொன்னா உடனே கேட்பீங்க?
மூத்த
மூத்தக்கா சொன்னா தான் கேட்பீங்க. எப்பவுமே மூத்தக்காண்ட ஒரு மரியாதை அப்படியா? அப்ப இதுக்குள்ள யார் சொல்ல சொல்றத கேட்கவே மாட்டீங்க.
தங்கை.
தங்கச்சி, அது தங்கச்சி என்று சொன்னா கேட்க மாட்டோம், அக்கான்னு சொன்னா தான் கேட்போம். ஓகே, அக்காக்கள்கிட்ட எப்பவுமே வந்து அன்பு அதிகமா வந்து இருக்கு, தங்கச்சிகள்ல வந்து அன்பு அதிகமா இருக்கும். ஆனால் அதை கடந்த ஒரு அத்தானாக்கள் மச்சானாக்கள் வந்து அவைகள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு அன்பு வந்து ஒரு வெளிப்படுத்த முடியாத ஒரு அன்பு மனசுக்குள்ள வந்து இருக்கும். அது வந்து வெளியில வந்து சொல்லிடலாம். அவங்களுடைய வந்து நெருக்கமா வந்து பழகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து குறைவு. எப்படி நாங்கள் அத்தானாக்கள் மச்சானாக்கள் சொல்லுங்க, உங்களோட மூன்று மச்சானாக்களை பற்றி சொல்லுங்க பாப்போம். எப்படியானவங்க அவங்க?
மூத்த தங்கை
ஆஹா.
அண்ணன் தம்பி.
ஆ, மூத்தவர் அண்ணன் தம்பி மாதிரி. அப்ப மற்றாக்கள்?
மற்ற மற்றது மூணாவது என் ஃப்ரெண்ட் தான்.
ஆ ஆ ஆ உங்களோட ஃப்ரெண்டா? ஓகே ஓகே, பாத்தீங்களா, உங்களோட உங்களோட ஃப்ரெண்டாகி ஃப்ரெண்ட் நண்பனாக வந்து இருந்து இன்றைக்கு உங்களோட வீட்டையே வந்து திருமணம் செய்திருக்கு. ஓகே, நல்ல ஒரு விஷயம். ஓகே, இந்த குடும்பத்தை பார்க்கல எனக்கே ஒரு சந்தோஷமா வந்து இருக்குது. ஒரு உங்களோட திருமணத்தை வந்து முன்னாடி இப்படி எல்லாமே வந்து உங்களோட சகோதரர்கள் வெளிநாடு இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாருமே வந்து இப்படி எல்லாமே வந்து அனுப்பி இருக்கிறது நல்ல சந்தோஷம். உங்களுக்கு வந்து இனிய திருமண வாழ்த்துக்கள். எப்பவுமே வந்து மகிழ்ச்சியா இருங்க, சந்தோஷமா இருங்க. உங்களுக்கு சொல்லி கொடுக்க சொல்லி வந்து சிறிய தொகை வந்து கொடுக்க சொல்லி வந்து அனுப்பியிருக்காங்க.
உங்கால விழுந்துருங்க.
ஓகே அண்ணே, ஓகே ஓகே, thank you. எப்பவுமே சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க. நாங்கள் போயிட்டு வரோம். Okay, thank you. Ah, Mickey வந்து என்ன சொன்னார், ஆடணும். நீங்க ஆடுங்களா மாப்பிள்ள? ஆ,
அவர் எதிர்பார்க்கிறவர் மச்சான், இவர் மச்சான் எதிர்பார்க்க.
உங்களோட மச்சான் சொன்னவரா கட்டாயம் நீங்களும் ஆடணும் என்று சொல்லி. ஆ, ஒரு நோமலா ஒரு சின்ன நோமலா ஒரு டான்ஸ் போட்டீங்கன்னு சொன்னாலே ஓகே. ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடணுமா? ஓகே, ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடுங்க. இது நோமலா ஆடுங்க.
இல்லை.
ஓகே மாப்பிள்ளை, நீங்க தனியா ஆடுங்க.
விழுந்துக்க.